பிரைம்ல வந்து என்ன படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒன்னு யதார்த்தமா வந்து தெரியாத்தனமா ஒரு படத்துல வந்து கைப்பற்றுச்சு, அந்த உள்ள தொட்டுட்டோம். நம்ம எப்பயுமே வண்டியில போயிட்டே இருப்போம், ரோட்ல லைட்டா கிராஸ் ஆகும், நம்ம வந்து அவன் கேட்குற மாதிரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போவோம். ஸோ என்னடா இது கைப்பற்றுச்சே அப்படின்ற மாதிரி, சரி ரைட்டு கைப்பற்றுச்சு, ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தான் இந்த படத்தை வந்து படம் பார்க்க ஆரம்பிச்சது. தமிழ் டப்பிங்லேயே இருந்துச்சு பிரைம்ல, bedevilled. So இந்த படம் 2010ஆம் ஆண்டு வந்த தென்கொரியன் படம். படம் வந்து என்னன்னா ஒரு சாதாரண கதை மாதிரி தான் ஆரம்பிச்சிச்சு. சரி ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தது. ஒரு 2 நிமிஷம் தாண்டுது, அப்படியே கதை வந்து அப்படியே மெதுவாக வந்து கொஞ்சம் டேன் ஆகுது, டேன் ஆகுது, டேன் ஆகுது, அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜில் வந்து என்னன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக போய் வந்து சார் ரைட்டு ஒரு படம், ஒரு வித்தியாசமான ஒரு படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு திருப்தியை கொடுத்துச்சு. ஸோ இந்த படத்தோட கதை என்னன்னா இரு பெண்களின் வாழ்க்கையை சொல்லக்கூடிய கதை. ஒரு பெண், அதாவது அந்த அந்த ஒரு ஒரு தீவுல இருக்கிற இரு சின்ன பெண்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, நான் எங்க போனாலும் உன்னை கூட்டிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட இரு பெண்கள். இந்த ஒரு பெண் வந்து நாகரிக உலகத்துல வந்து வாழ்றா. இன்னொரு பெண் அந்த தீவுல வந்து என்னன்னா கணவன், கணவனோட சகோதரன், குழந்தை, ஸோ இப்படி மொத்தமே அந்த தீவுல வந்து ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. ஸோ அந்த தீவுல வந்து அவ தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறா. இவங்க 2 பேத்துக்குள்ள இருக்க ஒரு பாச பிணைப்பு தான் கதை. இதை எப்படி வந்து செம த்ரில்லிங்கா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படமா வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்றதான் இந்த படத்தோட சிறப்பு. இதை வந்து ஒரு மறக்க முடியாத படமாவும் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த நவ நாகரிக பெண்ணுடைய இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா சியோல்ல இருக்கா. இவ வந்து ஒரு பேங்க்ல வந்து வேலை பாக்குறா. ஸோ பேங்க்ல வேலை பாக்குறப்ப வந்து என்னன்னா கஸ்டமர்கிட்ட வந்து எரிஞ்சு விழுகிறா, தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு பெண். ஸோ இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா முன்னா நாள் நைட்டு வந்து என்னன்னா ஒரு பெண்ணை வந்து அடிக்கிற 3 பேர் அடிக்கிறத பாக்குறா. ஸோ போலீஸ்ல வந்து அந்த கம்ப்ளைண்ட் ஆகி வந்து என்னன்னா இவளை வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க, சாட்சி சொல்ல போறா. ஸோ சாட்சி சொல்றப்ப வந்து கண்ணாடி முன்னாடி நின்று அவங்களுக்கு தெரியாதவாறு பாக்குறா. அந்த பெண்ணுக்கு வந்து சில குழப்பம், என்னடா எதுவுமே கொஞ்சம் உறுதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி எனக்கு தெரியல இவங்க இல்லை அப்படின்ற மாதிரி வெளியில வர்றா. ஸோ அந்த 3 குற்றவாளிகளும் இவள்கிட்ட வந்து வெளியில வந்தப்ப வந்து அநாகரிகமா நடந்துக்கிடுவாங்க. இதை போலீஸ் வந்து தடுத்து அனுப்பிச்சு விடுவாங்க. அப்ப கூட கேட்பாங்க, எதுவும் சொல்றீங்களா, எதுவுமே இது வந்து அமைதியா இருக்கும். அவன் தான் அந்த 3 பேரும் வந்து என்னன்னா செய்யற நடத்தை வந்து இவங்க தான் குற்றவாளி அப்படின்ற விஷயத்த வந்து அவளுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்துது. ஆனா வந்து அவளும் அதை சொல்லாம வந்து கிளம்பி போறான். சோ கிளம்பி பேங்க்கு போனவன் கஸ்டமர்கிட்ட எரிஞ்சு விழுகிறா. தன்னுடைய சக பெண் ஊழியர் வந்து என்னன்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்றோம், இன்னொன்னு வந்து அந்த பெண் வந்து என்னன்னா மேனேஜர் சப்போர்ட் மூலமா வந்து ஒர்க் பண்றா அப்படின்ற கோபமும் அவளுக்கு ஏற்படுது. இதுக்கிடையில வந்து பாத்ரூம்ல வந்து என்னன்னா யாரோ வந்து கதவை பூட்டி வச்சிருக்காங்க, அது வந்து அந்த பெண்ணு தான் அப்படின்னு சொல்லி அவ கூட சண்டை போடுறா. சோ இப்படிப்பட்ட சில விஷயங்கள் தவறான முடிவு எடுக்கிறா. ஒரு ஸ்டேஜ்ல வந்து தன்னுடைய சக ஊழியர் பெண்ணை வந்து ஆட்கள் மத்தியில வந்து அறையிறா. அதனால வந்து என்னன்னா லீவ்ல செல்ற மாதிரி ஏற்படுது, அவருடைய விதி அப்படி அமையுது. சோ இது வந்து ஒரு பெண்ணுடைய கதை. இந்த பெண் வந்து என்னன்னா, இந்த பொண்ணு வந்து என்னன்னா தன்னுடைய பிறந்த தீவுக்கு போறா. சோ அங்க வந்து தீவுக்கு போறா. அங்க வந்து பாத்தீங்கன்னா சோ அந்த தன்னுடைய தாத்தா வீடு இருக்கு. அந்த தாத்தா வீட்டுல இருக்கு. அங்க போய் பாக்குறப்ப வந்து தாத்தா வீடு கிளீனா இருக்கு. தன்னுடைய தோழி, அதாவது இளம் பருவ தோழி தான் வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றா, சாப்பாடு எல்லாமே பரிமாறுறா. அந்த சீன் வந்து ஆரம்பிக்கிறப்ப என்னன்னா, அந்த தோழியை வந்து ஒரு கேரக்டர் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பைத்தியக்காரித்தனமா இருக்கும், ஒரு அப்பாவி பெண்ணாவும் இருக்காது, ஒரு பைத்தியத்துக்கு இடைப்பட்ட ஒரு இதா இருக்கும். ஏன்னா டைலாக் போர்ஷன்லாம் அப்படிதான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணோட நாகரிக பெண்ணோட கேரக்டர் எல்லாமே கரெக்டா ஒரு ஃபார்மேட்டா இருக்கும். இந்த பொண்ணு பாக்குறப்ப வந்து நம்மளுக்கே ஒரு மாதிரி என்னடா இருக்கும். அந்த கதை வந்து மெதுவா போகும் போகும் போகும். ஸோ கணவன் பாத்தீங்கன்னா ஒரு சைக்கோவா இருப்பான், செக்ஸ் சைக்கோவா. ஸோ கணவனுடைய தம்பி பாத்தீங்கன்னா அவனும் ஒரு செக்ஸ் சைக்கோவா இருப்பான். அவனும் வந்து என்னன்னா அதாவது அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தக்கூடிய ஒரு சைக்கோவா இருப்பான். ரெண்டு பேருமே சைக்கோவா இருப்பாங்க. சோ இது வந்து என்னன்னா குடும்ப வன்முறை ஒரு ஆபாசமான படமா தான் வந்து ஒரு தெரிஞ்சு, என்னடா இது வித்தியாசமா இருக்கே, ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கே அப்படின்னு தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த கதை வந்து என்னன்னா குழந்தைகளுடைய உலகம். சோ அதாவது என்னன்னா இந்த நவநாகரிக பெண் குழந்தை இவங்களுக்குள்ள இருக்க அன்பு பாசம் இது அப்படியே போய்கிட்டே இருக்கும். சோ இந்த தோழிகளுக்குடைய பாசம் அப்படியே போய்கிட்டு இருக்கும். அந்த தீவுல இருக்க மனிதர்களுடைய விஷயங்கள் ஒவ்வொன்றா, அந்த தீவுல பாட்டி இருப்பாங்க. சோ ஒரு கிழமை இருப்பான், ஹஸ்பண்டுடைய கொடுமை இருக்கும், குடும்ப கொடுமையில் இருக்கும், செக்ஸ் கொடுமை இருக்கும், பேச்சு, அதாவது என்னன்னா அங்க பேச்சு வழக்கு எப்படி இருக்கு, சோ அந்த இது. அப்புறம் வந்து என்னன்னா அங்க இருக்க வந்து உணவு முறைகள், செயல்பாடுகள், இதெல்லாம் அந்த படத்தை பத்தி ஒரு அவுட்லைன் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். படம் வந்து என்னன்னா கொஞ்சம் அப்படியே மெதுவா போயிடுச்சு. ஸோ தமிழ் டப்பிங்னால நம்மளுக்கு கரெக்டா ஃபாஸ்டா போயிடுச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து படம் வந்து என்னன்னா அந்த அவனுடைய குழந்தை வந்து இறக்குற மாதிரி ஒரு சீன் வரும். ஸோ அந்த சீன் வந்து என்னன்னா இந்த படத்துல வந்து செம ட்விஸ்டான சீனு. இறந்த பிறகு அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த கிழங்கு எடுக்கிறதுல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். மற்ற பாட்டியில வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து என்னன்னா மெயின் பாட்டி என்ன சொன்னா, நான் போய் மீன் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போவாங்க. ஸோ என்னன்னா இது வந்து என்னன்னா அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருந்து கிழங்கெல்லாம் அடிக்க அடிக்க மூட்டையில மூட்டையில அடிக்கடிக்க வச்சுட்டு ஒரு தடவை சூரியனை பார்த்து இப்படியே இருக்கும். என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கே, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, இறந்த குழந்தை இறந்து போச்சு, ரெஸ்ட் போய் எடுக்க வேண்டியதுதானே அப்படின்னு. ஸோ அந்த பொண்ணு வந்து வரும், நல்லா வந்து தண்ணியை குடிச்சிட்டு ஒரு விஷயம் சொல்லும், சூரியனை பார்த்து பேசினேன், சூரியன் என்ன சொன்னது தெரியுமா அப்படின்னு சொல்லி அடுத்த சீன்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த படம் வந்து என்னன்னா லாஸ்ட் ஹாஃப் அன் அவர் இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபோர்ஸ் போகும். ஒரு அது என்ன சொல்லு, பயங்கரமான ஒரு மர்டர் படம் இல்ல, ஒரு த்ரில்லர் படம். ஸோ அதை என்ன கேட்டகரியில கூட நம்ம வந்து கொண்டு போயிருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து என்னன்னா படம் வந்து என்னன்னா அந்த பெண் வந்து அடுத்தடுத்து அடுத்து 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 அதாவது தன்னுடைய வாழ்க்கையில ஏமாந்த எல்லாத்தையும் வந்து கொலை பண்ணும். அதாவது தன்னுடைய அங்க இருக்க பாட்டி எல்லாத்தையும், அந்த கிழமை மட்டும்தான் உயிரோட இருக்கும், மித்த எல்லாத்தையும் வந்து போட்டு தள்ளும். அது எப்படி போட்டு தள்ளுன்ற விஷயத்த வந்து செம சுவாரஸ்யமா சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துல வந்து பெரிய பிளஸ் என்னன்னா, கதை வந்து ஆரம்பிக்கிறதே வந்து நாகரிக உலகத்துல இருந்து ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படம் போல அப்படின்னு தான் எனக்கு வந்து என்னன்னா அந்த படத்தோட ட்ரெய்லரும் பார்க்கல, எதுவுமே பார்க்கல. லைட்டா வந்து செல்போன்ல அப்படியே படம் பார்த்து லைட்டா தொட்டுட்டேன். சரி தொட்டுட்டோமே ஒரு 2 நிமிஷம் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் இந்த படம் உள்ள போனது. இந்த படம் சொல்ல வந்த விஷயம் வந்து என்னன்னா டோட்டலா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஸோ அப்பதான் வந்து அடுத்த படம் பார்த்து முடிச்சோன்னா வந்து இது 2010 வந்த ஒரு தென்கொரிய படம். ஸோ படம் வந்து நல்லாவே பெஸ்டாவே பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்க்கலாமா வேணாமான்னா பாருங்க. இது ஒரு அடல்ட் கண்டென்ட் படம் தான். படம் பார்க்குறப்ப என்னன்னா இந்த படம் வந்து சில படங்கள் வந்து நம்மளுக்கு வந்து தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸை உண்டாக்கும். இந்த படம் வந்து உங்களை வந்து டிஸ்டர்பன்ஸை உண்டாக்கக்கூடிய படம் தான். படம் பார்க்கலாம்.